இது பொதுவாக ராகு தசை, சந்திரன் சூரியன் அருகில் ராகு இருப்பது அல்லது ராகு மகாதசை போன்ற நேரங்களில் ஏற்படும் எதிர்மறை விளைவுகளைத் தணிக்க உதவும். ராகு தோஷம் ஏற்படும் அறிகுறிகள்: வேலைவாய்ப்பு பிரச்சனைகள், மன உளைச்சல், தூக்கமின்மை, தவறான தீர்மானங்கள், மோசமான பெயர், ஏமாற்றங்கள், தொழில் வளர்ச்சி தடை, பித்த சம்பந்தமான உடல் நோய்கள், மனதில் சந்தேகம், பயம். ராகு பரிகார வழிபாட்டு முறைகள். ஒன்று. ராகு பகவானை வணங்க வேண்டிய சிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை அல்லது ராகு காலம். ராகு காலம் அன்று ஒரு மணி நேரம் அதிகாலையில் ராகு வணக்கம் செய்தால் நன்மை. ராகு காலத்தில் கோவிலுக்கு சென்று நாகதம்பதிகள் சிலை, ராகு கேது உள்ள சன்னதியில் நைவேதியம் மற்றும் தீபம் ஏற்றலாம். இரண்டு. ராகு ஸ்தல வழிபாடுகள், சிறப்பு திருத்தலங்கள். திருநாகேஸ்வரம், கும்பகோணம் மிகச் சிறந்த ராகு பரிகார ஸ்தலம். திருச்சிராப்பள்ளி சிருங்கேரி பீடம். அலைமெல்குப்பம் நாகராஜர் கோவில், புதுச்சேரி அருகில். மூன்று. பரிகார மந்திரம் தினமும் ஜபிக்கவும். ராகு பீஜ மந்திரம் ஓம் பிராம் பிரியம் புரோம் ச ராகவே நம. தினமும் நூற்று எட்டு முறை ஜபிக்கலாம். குறிப்பாக இரவு நேரத்தில் ராகு வழிபாட்டுக்கு இரவு நேரம் சக்தி வாய்ந்தது. நான்கு. நாக பூஜை, நாகதம்பதிகள் வழிபாடு. ராகுவுக்கு நாகம் பிரதானம். எனவே நாகபஞ்சமி, ஐப்பசி மாதத்தில் நாக பூஜை செய்யவும். நாகதம்பதிகள் சிலை அல்லது படத்திற்கு பாலாபிஷேகம், பால், சிறிது வெல்லம், பச்சை இலைகள் வைத்து வழிபடலாம். ஐந்து. தானம் மற்றும் தர்மம் பரிகாரம் செய்ய சிறந்த வழி. காரை கிழங்கு, உளுந்து, கருப்பு வகைகள், நாகப்பாம்பு சிலை போன்றவற்றை கோவிலில் தரிக்கலாம். கருப்பு துணி, கருப்பு காடி, கருப்பு கம்பளி, நல்ல எண்ணெய் ஆகியவற்றை தேவைப்படும் ஒருவருக்கு கொடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஆறு. நீளமான நிழலில் நின்று பரிகாரம் செய்யும் முறைகள். கோவிலில் இரவு தங்குவதும் ராகுவின் அருகில் ஒரு முழு இரவுக்கான தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். வனக்காத்திரவு என்பது முழு இரவு கோவிலில் தங்கி தியானம் அல்லது மந்திர ஜபம் செய்வது. பொதுவாக ராகுகேது பெயர்ச்சி, ராகு தசை ஆரம்பம் போன்ற நேரங்களில் இது சிறந்த பரிகாரம். முக்கியம்: ராகு என்பது மாயை, விதிவிலக்கு, அறிவுப்பிழை, தவறான உறவுகள் போன்றவற்றின் கருவூலம். அதை சமநிலையில் கொண்டுவர மேலே கூறிய வழிபாடு, பரிகாரம் மிக முக்கியம்.